உயிர் வணக்கம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இடம் ஞான மாமேதை அப்பா பீர் முகமது ஒலியுல்லா என்ற மகானுடைய சமாதியில் தான் நம்ம இருக்கோம். ஞானத்திற்கு இவர் செய்த ஒரு அருள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இவர் எழுதிய ஞான பாடல்களை நம்ம கேட்டாலே நமக்கு ஞானத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மகான் அவர். இவருடைய சந்நிதியில் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஒவ்வொரு மனிதனும் இறை உணர்வை பெறணும். இறை உணர்வை பெற்று தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக்கணும் என்ற ஒரு மிக முக்கியமான கருத்தை ஐயா அப்பா அவர்கள் ஒவ்வொரு பாடல்களிலும் ஆழமாக எழுதியிருக்கிறார். வாய்ப்பு கிடைப்பவர்கள் அப்பாவுடைய நூல்களை வாங்கி படித்து ஞானம் பெறுங்கள். உயிர் வணக்கம்.